Welcome to parvathiammachi samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற recipe என்னென்னா ஒரு அருமையான appam recipe, Vinayagar Chaturthi special recipe. இது ரொம்ப நல்லாயிருக்கும், சாஃப்டாகவே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த appam recipe எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இதுக்கு முதல்ல ஒரு கப்பு பச்சரிசி நான் மெஷர்மெண்ட் கப்பில் எடுத்திருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் துவரம்பருப்பு எடுத்துக்கோங்க. இதை நான் ரெண்டையும் ஒன்றா கலந்து ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். கண்டிப்பாக 2 மணி நேரம்னாலும் நல்லா ஊறணும். தண்ணியை வடியை விட்டுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. நான் மெஷர்மெண்ட் 2 ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. அரை கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. கொஞ்சம் கூட திப்பிகள் இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு நல்லா வலுவலுன்னு அரைச்சி சேர்த்துக்கோங்க. கண்டிப்பாக துவரம்பருப்பு சேர்த்துக்கோங்க. துவரம்பருப்பு சேர்க்காம செய்யாதீங்க, ரொம்ப நல்லாவே இருக்கும். ஒரு கடாயை காய வச்சுட்டு நம்ம எந்த அளவுகளில் அளந்தோமோ அதில் 1.5 கப்பு அளவு வெல்லம் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அரை கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. வெல்லம் கரைஞ்சா போதும், பாகுபதம் எதுவுமே தேவையே கிடையாது. நல்லா கொதிச்சிருச்சு. இது நல்லா ஆறட்டும். ஒரு கப்பு கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தண்ணி சேர்க்க தேவை கிடையாது. நம்ம வெள்ளை கரைசல் இருக்குது பார்த்தீங்களா, அதை ஆற விட்டு கொஞ்சம் வெது வெதுன்னு பதத்தில் அதையும் சேர்த்துக்கோங்க. இது கரெக்டான அளவுகளாக இருக்கும். நான் மெஷர்மெண்ட் கப்பில் அளந்திருக்கேன். நீங்கள் சின்ன சின்ன கப்புகள், டம்ளரோ கப்போ எந்த கப்புனாலும் நீங்கள் அளந்துக்கோங்க. ஆனால் ஒரே அளவுகளாக மட்டும் அளந்துக்கோங்க. ஒரு கப்பு அரிசி, 2 டேபிள் ஸ்பூன் துவரம்பருப்பு, 1.5 கப்பு வெல்லம், அரை கப்பு தண்ணி. அரிசி அரைக்கும் போது அரை கப்பு நம்ம சேர்த்துருக்கோம். இதில் பாகு வெல்லம் வைக்கிறப்ப அதுக்கு ஒரு அரை கப்பு சேர்த்துருக்கோம், அவ்வளோதான். ஒரு அரை கப்பு அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. ஒரு பிஞ்சு அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. அந்த இனிப்பு தூக்கலாக தெரியும், அதுக்காக ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்துக்கோங்க. இதுதான் அளவுகள் கரெக்டாக இருக்கும். 2 பிஞ்சு அளவுக்கு ஆப்ப சோடா சேர்த்துக்கோங்க. இது நம்ம புளிக்க வைக்க தேவை கிடையாது, நம்ம உடனேக்குடனே ஊற்ற போகிறோம். அதனால் 2 பிஞ்சு அளவுக்கு ஆப்ப சோடா சேர்த்து செய்யும் பொழுது நல்லா சாஃப்டாக ரொம்ப நல்லாயிருக்கும். துவரம்பருப்பு சேர்த்து செய்கிறாங்களே நல்லா இருக்குமோன்னு நினைக்காதுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். வாசமாக இருக்கும் இந்த appam. நல்லா கடாயை காய வச்சுட்டு எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே அப்பங்களாக ஊற்றிடுங்க. இது நல்லா புஸ்ஸுன்னு வந்துடும். பாருங்கள் எந்த அளவுக்கு புஸ்ஸுன்னு வந்துடுச்சு. நான் மொதல் 1 ஊற்றி காமிக்கிறேன், அப்புறம் 2 ஊற்றி காமிக்கிறேன். பாருங்கள் எப்படி வருதுன்னு பாருங்கள். நல்லா செவந்து வந்த உடனே எடுத்துருங்க. ரொம்ப கட்டியாக இருந்துச்சுன்னா கல் கணக்காக இருக்கும். ரொம்ப தண்ணியாக இருந்தால் எண்ணெய் நிறையா குடிக்க ஆரம்பிச்சிடும். அளவான பதமாக இருந்தால் தான் உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இது ரொம்ப நேரத்துக்கு நல்லா சாஃப்டாகவே வரும். எண்ணெய் மேலே தெளிக்கணும்னு அவசியமே கிடையாது, அதுவாகவே புஸ்ஸுனே வந்துடும். நல்லா செவந்த உடனே ஊற்றி எடுத்துருங்க. திருப்பி விட்டுருங்க.
இதே போலயே எல்லா மாவையும் ஊற்றி எடுத்துருங்க. நல்லா நல்லா காஞ்ச உடனே மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஊற்றுங்க. அப்போ தான் வந்து உள்ளேயும் நல்லா வெந்து கொடுக்கும், வெளியிலையும் நல்லா செவந்து வரும். எண்ணெய் அதிகமாக சூடாயிடுச்சுன்னா உள்ளே வேகாது, செவந்தும் கொடுக்காது, கருகி போயிடும். இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வந்துருச்சு பாருங்கள். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அருமையான appam தயாராகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.